To MANO 360. இன்றைக்கி நம்ம ராகி மாவில் முருங்கைக்கீரைலாம் போட்டு இன்றைக்கி நம்ம அடை செய்கிறோம். சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே.
ஆனால் ராகி மாவு அடை செய்யலாமா? இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அது நல்லா வெடிக்கட்டும், போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது நீ வந்து முருங்கைக்கீரை துவட்டல் பண்ணுவில்ல, அந்த இது மாதிரி தான் இருக்குது எனக்கு. பார்த்து இது அப்படியே வந்து பொரியல் மாதிரியே தான் இருக்குல்ல.
ஆமாங்க, அப்படியே முருங்கைக்கீரை பொரியல் மாதிரி தான். ஆமாம் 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 ஆமாம். ஒரு 1 1.25 கப்பு கிட்ட இந்த இது இருந்துச்சு ராகி மாவு, அதை நம்ம போட்டுக்கலாம். ஒரு கப்பு ஃபுல்லாக இருந்துச்சு, வழி வழியாக கொஞ்சம் ஒரு கை இருந்தது, அதை போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டோம். இதை வந்து நம்ம அந்த மாவில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்துக்குள்ள உள்ள ஈரம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எப்படியே சும்மா இப்படி பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா கலரி விட்டுட்டு நான் தண்ணி விட்டுக்கணும்.
கிளறி விட்டுக்கிட்டேன். அப்புறமா வேணுன்னா தண்ணி விட்டுக்கலாம்ல, விட்டணும். ஆனால் இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு
இன்னும் ஒரு அரை கப்பு முக்கால் இல்லை அரை கப்புக்கு மேலேயே ஒரு முக்கால் கப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன்னா எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இதோ பசைஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பசைஞ்சிக்கணும் நம்ம. எவ்வளோ அழகாக நம்ம பசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டையாக போட்டு
உருண்டை அப்படியே போட்டு அப்படியே இதில் தட்டி தட்டி அடையாக போட வேண்டியது தான்.
தட்டிக்க வேண்டியது தான். வாழை இலை இருந்தால் அதில் தட்டிக்கலாம், பட்டர் பேப்பர் இருந்தால் தட்டிக்கலாம்.
இல்லை துணியில் வந்து ஈரத்தை நனைச்சி அப்படி கூட போட்டுக்கலாம்.
ஆமாம், நம்ம இப்போ துணியில் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு அருமையாக இருக்குது. அவ்வளோதான், மாவு பசைஞ்சிட்டோம்.
இந்த மாதிரி ஒரு தட்டில் நல்லா எண்ணெய் தண்ணியை தடவிக்கிங்க. தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, இந்த பாருங்கள் உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, இதை வந்து
சூப்பராக தட்டுறாரு பாருங்க. அவ்வளோதான், நல்லா தட்டி அருமையாக போட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ தட்டியாச்சு. இந்த மாதிரி கூட 4 கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு வானலில் அந்த தவாவில் வந்து எவ்வளோ இடம் இருக்குதோ அது மாதிரி போட்டுக்கலாம்.
தவால
இப்போ 4 கூட நான் போட்டிருக்கேன். நான் ஒரே சமயத்தில் 4 போட்டிருக்கேன். அது உங்களுக்கு பெருசாக தட்டணுன்னா ஒன்றே கூட போட்டுக்கலாம், இல்லை 2 கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து விடுங்க.
மாவு அடை செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நல்லா ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
இதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிட்லாம்.
டேஸ்ட்.
அது நம்மளுக்கு இல்லை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.